எக்ஸ்னோரா சார்பில் வந்தவாசி போர் நினைவு தின விழா. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி போர் நடைபெற்ற 266 ஆவது ஆண்டு நினைவு தின சிறப்பு உரையரங்கம் வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை சார்பில் தெற்கு காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் மாவட்ட தலைவர் ப. இந்துராஜன் தலைமை தாங்கினார். எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சுவாதிக் வரவேற்றார். வட்டாட்சியர் பொன்னுசாமி, ஓய்வு பெற்ற மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் டாக்டர் எஸ்.குமார், சப் இன்ஸ்பெக்டர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக செய்யாறு சப் கலெக்டர் பல்லவி வர்மா அவர்கள் பங்கேற்றார். காவல் நிலையத்தில் அமையப்பெற்ற வந்தவாசி போர் நினைவு பீரங்கிக்கு மாலை அணிவித்து விழிப்புணர்வு உரை ஆற்றினார். மேலும் வந்தவாசி கோட்டையின் சிறப்புகளை பற்றி தொல்லியல் துறை காப்பாட்சியர் ஆ. ரஷீத்கான் மற்றும் கவிஞர் அ.ஜ. இஷாக் ஆகியோர் உரையாற்றினர். மேலும் இந்நிகழ்வில் எக்ஸ்னோரா கிளை துணைத் தலைவர் ப. சீனிவாசன், இயக்குநர்கள், ஊடகவியலாளர் மற்றும் வந்தவாசி வட்ட கிளை எக்ஸ்னோரா PRO சி. வினோத்குமார் மற்றும் அறிவொளி வெங்கடேசன், ஆ. ஷாகுல் ஹமீத், மனோஜ்குமார், ஆரியன் அப்துல் ரகுமான் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். இயக்குனர் கேப்டன் பிரபாகரன் நிகழ்வை தொகுத்து வழங்கினார். எக்ஸ்னோரா கிளை செயலாளர் மா. ரகுபதி நன்றி உரை கூறினார். இதில் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வந்தவாசி போர் நினைவு பீரங்கிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சிறப்பு செய்யப்படுகின்றது.
So that English person captured all India. That is the turning point of Battle of Haldibari. That is
Malar.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. வாங்க, வி ஷேப்பில் எடுங்க.
இன்னும் நிறைய.
ம் ம்.
இன்னொரு கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அதுதான் ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. இல்லை இல்லை, எல்லாருமே எல்லாருமே பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க. வாங்க ரஷீத். எல்லாருமே பண்ணுங்க. சார், ஹெச்எம் யாரு? இந்த scout leader and JRC leader வாங்க. Scout leader and JRC leader, அப்புறம் என்ஜிசி லீடர், இந்த மூணு பேர் வாங்க. ஆ, பக்கத்தில் எங்க இன்னொருத்தர் கிரீன் கிரீன் யாருன்னா ஒருத்தர் வாங்க. வாங்க, மறைக்கிறீங்க. ஆ, வாங்க. ஆ, புரியுங்க. எடுத்துங்க.
ஆளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோ. பூ.
ஆ, இப்போ பண்ணுங்க சார். கொஞ்சம் அப்படி அப்படி வந்துடுங்க. ஆ, இப்போ பண்ணுங்க பண்ணுங்க. ஆ ஆ, ரைட், ஓகேவா? ஆ, right right sir. Police, on behalf of police department.